பணியே மகிழ்ச்சி. ஓய்வாக இருப்பதே மகிழ்ச்சி என நினைக்கின்றனர் சிலர். பணி செய்வது துன்பம், வியர்வை சிந்துவது தண்டனை என எண்ணிக் கொண்டிருக்கும் சில இளைஞர்கள் உண்மையான மகிழ்ச்சியின் ஆணிவேரை அடையாளம் காண முடியாமல் அழுகிப் போய்விடுகின்றனர். உடல் என்பது இயக்கத்துடன் இயைந்தது. எந்த உறுப்பு சரியான விகிதத்தில் இயங்குகிறதோ அதுவே அழகாக இருக்கிறது. அழகு புறத்தோற்றத்துடன் தொடர்புடையது அல்ல, ஆரோக்கியத்துடன் இணைந்தது. உழைப்பாலும் தசை முறுக்கேற்றத்தாலும் நரம்புகள் வலுவேறினாலும் பெறுகின்ற திண்மையும் செறிவுமே உண்மையான அழகாக அறியப்பட வேண்டும். அலுவலகம் செல்லும் பொழுது தன் அனைத்து கப்பல்களுமே புயல்களுக்கு நடுவில் சிக்கியிருப்பதைப் போல் சிரமத்துடன் செல்பவர்களும் திரும்பும்போது சிறகுகள் முளைத்தது போல் வானவீதியில் பறக்கிற உற்சாகத்துடன் உள்ளத்தில் உவகை பொங்க இல்லம் செல்பவர்களும் இருக்கிறார்கள். உலகிலேயே உன்னதமான நாடாக இந்தியா மாற எத்தனை வருடங்கள் தேவை? கல்லூரிகள் சிலவற்றில் பேச செல்கிற போது பல நேரம் என்னிடம் கேட்கப்படும் முதல் கேள்வி இதுதான். இந்தியாவை ஈடு இணையற்ற நாடாக மாற்ற முடியும். அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. எப்போது இந்திய இளைஞர்கள் செய்கின்ற பணியை மகிழ்ச்சியுடன் செய்கின்றனரோ அப்போதுதான் அது நிறைவேறும். பணியை துவங்குவதிலிருந்து முடிகிற வரை முழுமையாக ஈடுபாட்டுடன் தங்களுக்கு பிடித்தமான ஒரு காரியத்தில் ஈடுபடுவது போல் செயல்பட்டால் ஒரே வருடம் போதும், இந்தியா உயர்ந்த இடத்தை அடையும். ஆரம்பம் முதலே நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி புறக்கணிக்கப்படுகிறது. சில நேரங்களில் அது குற்ற உணர்வாக கூட அடையாளம் காட்டப்படுகிறது. நமது பல செயல்கள் பயமுறுத்தலால் தொடங்கப்படுகின்றன. அச்சப்படுத்தி ஆரம்பிக்கப்படுவதால் படிப்பு துடிப்பாக இன்றி வெறும் நடிப்பாக நடந்தேறுகிறது. பணி முடிகிற போதுதான் நிம்மதி பெருமூச்சு எழுகிறது. பல வருடங்களாக எழுதிய ரோமாபுரியின் அழிவும் வீழ்ச்சியும் என்ற நூலை முடித்தபோது அதற்குள் தன் முயற்சி முடிந்துவிட்டதே என கிப்பன் வருந்தினாராம். நல்ல படைப்பு முடிகிற போது ஒரு சின்ன கவலை மனதுக்குள் தன்னையும் அறியாமல் கூரையில் செருகப்பட்ட கடிதாசு போல் நம்மை பாதித்தது. இன்றைய இளைஞர்கள் பலர் தகுதியான பணி, தகுதியுள்ள பணி, தரமற்ற பணி என அவர்களே தராசுகளை உருவாக்கி கொள்கின்றனர். தங்களுக்கு அசாதாரண தகுதி இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு மற்ற பணிகளை சாதாரண பணி என்றும் அதை செய்தால் தங்களுக்கு கௌரவம் சீர்குலைந்துவிடும் என்றும் எண்ணிக்கொள்கின்றனர். அந்த மயக்கத்தில் இருந்து விடுபடுவதற்கு முன் ஆயுளை கடந்து விடுகின்றனர். முதல் படியை மிதிக்காமலேயே மாடிக்குச் செல்ல நினைக்கின்ற மனப்பான்மை பலருக்கும் இருக்கிறது. வேலையில்லை என்னும் நிலை இன்றைக்கு இல்லை. நுகரும் பண்பாடு பணியின் வாய்ப்புகளை அதிகரித்துள்ளது. பணப்புழக்கம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. ஆகவே எல்லோருக்குமான பணிகள் காத்திருக்கின்றன. நாமாக பணியை தேர்ந்தெடுக்கக்கூடாது. வேலையே நம்மளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பணியை வைத்து கௌரவம் இல்லை. அதை செய்யும் விதத்தை பொறுத்தே மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. வெளிநாடுகளில் யார் எந்த பணியை செய்தாலும் அனைவரும் சமமாகவே மதிக்கப்படுகின்றனர். உயர்ந்த பணி, தாழ்ந்த பணி என பணியை வைத்து அவர்கள் யாரையும் அலட்சியப்படுத்துவது இல்லை. பணியிலிருந்து தப்பிப்பதற்கு சிலர் கொள்கையாகவே வைத்துள்ளனர். எதை சொன்னாலும் எனக்கு தெரியாதே என்று கைவிரிப்பவர்கள் இருக்கின்றனர். தெரியும் என்று சொன்னால் வேலைப்பளு வந்துவிடுமே, அந்த பயம்தான், அந்த பதற்றம்தான். இப்படிப்பட்டவர்கள் நாளடைவில் நம்பகத்தன்மையை இழந்து நலிந்து விடுவர். இன்னும் சிலர் வேலைக்கு சேர்ந்த இடத்தில் நான் என் வீட்டில் ராஜா மாதிரி இருந்தேன், என் அம்மா என்னை மகாராணி மாதிரி நடத்துவார், நான் குடித்த காப்பி டம்ளரை கூட அவர்தான் கழுவி வைப்பார் என்றெல்லாம் ஜம்பம் பேசுவர். வாழ்க்கை புரட்டி போடும்போது யார் யார் குடித்த கோப்பைகளையோ கழுவும் நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். கடின இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை அடையும் போது ஏற்படும் மகிழ்ச்சி ஜீவநதிகளைப் போல நிரந்தரமானது. எதை சொன்னாலும் நான் செய்து காட்டுவேன் என துடிப்புடன் இயங்கும் இளைஞர்களும் இருக்கிறார்கள். அவர்களால் தான் இந்த உலகம் இன்னும் இருண்டு விடாமல் இருக்கிறது. ஸ்பெயினுக்கும் அமெரிக்க ஐக்கிய நாடுக்கும் போர் மூண்டபோது முக்கிய தகவல் ஒன்றை கியூபா நாட்டின் போராளிகளின் தலைவரான கார்சியாவிடம் சேர்க்க வேண்டும் என நிர்பந்தம் அமெரிக்க ஜனாதிபதிக்கு. தந்தி தபால் மூலம் தகவலை அனுப்ப முடியாது. அடர்ந்த காடுகளில் தலைமறைவாக வாழும் அவருக்கு தகவலை எப்படி அனுப்புவது என்று ஜனாதிபதிக்கு புரியவில்லை. கார்சியாவின் ஒத்துழைப்பு இருந்தால்தான் ஸ்பெயினை முறியடிக்க முடியும் என்னும் நிலை. ரோவன் என்பவரிடம் தகவலை கொடுத்தால் அவர் எப்படியேனும் கார்சியாவிடம் சேர்த்து விடுவார் என்று ஆலோசனை சொன்னார் அதிபரின் செயலாளர்களில் ஒருவர். அதன்படி ரோவானை அழைத்து கடிதத்தை கொடுத்து இதை கார்சியாவிடம் சேர்க்க வேண்டும் என்றார் ஜனாதிபதி. மறுபேதும் சொல்லாமல் கடிதத்தை பெற்றுக்கொண்ட ரோவன் கடித உரையை பசை போட்டு ஒட்டி அதை தன் மார்பில் தேய்த்து காய வைத்து விடைபெற்றுச் சென்றார். கார்சியா எங்கே இருக்கிறார், எங்கு பார்ப்பது என்று கேள்விகள் ஏதும் கேட்கவில்லை அவர். 4 நாட்கள் இரவும் பகலுமாக கியூபாவின் கடற்பகுதியில் திறந்த படகில் பயணம் செய்து அடர்ந்த காடுகளில் மறைந்தார். பிறகு 3 வாரங்கள் கழித்து அந்த தீவின் மறுமுனையில் கரையேறினார். எதிரி நாட்டை நடைபயணமாகவே கடந்து கார்சியாவை கண்டுபிடித்து கடிதத்தை கொடுத்தார். பின்னர் திரும்பி வந்து ஜனாதிபதியிடமும் விவரம் தெரிவித்தார். அந்த அசாத்திய செயலை ரோவன் எப்படி சாதித்தார் என்பதே கேள்வி. புத்தகத்தை படிப்பதால் இப்படிப்பட்ட நடைமுறை அறிவு வந்துவிடாது. இன்றைய இளைஞர்கள் பலரிடம் இதுபோன்ற பணியை சொன்னால் பயந்து ஓடுவர், அல்லது வேலைக்கு லீவு போட்டு விடுவர், அல்லது நம்மிடமே எப்படி செல்வது என விவரம் கேட்டு துளைத்தெடுத்து விடுவார்கள். ஆனால் ரோவனை போன்ற துடிப்புமிக்க இளைஞர்களும் உண்டு என்பதை நம்பிக்கையூட்டும் விஷயம். எப்பேற்பட்ட பணியையும் என்னால் முடிக்க முடியும் என உயிரையும் துச்சமாக மதித்து பணியாற்றுகின்றனர் அவர்கள். எல்பல் ஹப்பர்ட் எழுதிய கார்சியாவுக்கு தகவல் எனும் கட்டுரை முக்கியத்துவம் வாய்ந்தது. இன்று நிறுவனங்களுக்கும் நாட்டுக்கும் ரோவன் போன்ற இளைஞர்களே தேவை. எந்த தேசத்தில் அதிக ரோவன்கள் உள்ளனரோ அந்த தேசம் அதிவிரைவாக முன்னேறுகிறது. அலமாரியில் உள்ள கலைக்களஞ்சியம் புத்தகத்தை எடுக்கச் சொன்னால் கூட 100 கேள்விகளை கேட்டு தயங்கி நிற்பவர்களை பார்க்கலாம். குறிப்புகளை தந்து கட்டுரை ஒன்றை தயாரித்து வரச் சொன்னால் அதை அரைகுறையாக எழுதி வருபவர்களை காணலாம். சில நேரங்களில் எழுதுவதை விட திருத்துவது சிரமமாக இருக்கும். குறுக்கெழுத்து கொடுத்தால் கோடிட்டு நிரப்பும் இடங்களுடன் வந்து நிற்பார்கள். இன்றைக்கு சரியாக தச்சு வேலை செய்கிற, முறையாக அச்சு வேலை செய்கிற, நெறியாக தட்டச்சு வேலை செய்கிற இளைஞர்களை காண்பது கடினம். திறமையாக நேர்மையாக பணியாற்றும் இளைஞர்களை காண்பது அதைவிட சிரமம். குயுக்தியுடனும் தந்திரத்துடனும் பணியாற்றுகின்றன பலரை காண்கின்றோம். பல நேரங்களில் அப்படிப்பட்டவர்கள் வைத்து கொண்டே நிறுவனத்தை நடத்துவதும் நாட்டை நிர்வகிப்பதும் நிகழ்கின்றன. அதனால்தான் நம்மால் உயரமான இடத்துக்கு செல்ல முடியவில்லை. அரைகுறையாக பணி செய்வோர் முழுமையான மகிழ்ச்சியுடனும் இருக்க முடியாது. திருப்தி அடைகிற மாதிரி எந்த படைப்பும் அவர்களால் உருவாகுவதில்லை. இது என்னால் நிகழ்ந்தது என்று எது குறித்து அவர்கள் மகிழ முடியாது. இப்படிப்பட்டவர்களை சமூகம் புறக்கணித்து விடுகிறது. ஒரு பணியை நடனமாடுவது போல் மகிழ்ச்சியுடன் செய்பவர்கள் தங்கள் ஆயுளை அதிகரித்து கொள்கின்றனர். அவர்கள் கடிதம் எழுதும் போது கூட பேரின்பம் அடைகின்றனர். அவர்களால் பயன் பெற்றவர்களை பார்க்கும் போதெல்லாம் அவர்களின் நெஞ்சம் நிரம்புகிறது. இந்திய இளைஞர்கள் அனைவருமே ரோவன்களாக மாறினால் பள்ளத்தாக்கும் இமயமாகும், பாலைவனமும் பாற்கடலாகும்.
வாய்மொழி நூலகம். இன்று பல இளைஞர்கள் மனச்சிதைவினாலும் மன அழுத்தத்தினாலும் அவதிப்படுகிறார்கள். அவர்களுக்கு பணம் வசதிகளை தந்தாலும் அசதிகளை போக்கவும் அவதிகளை நீக்கவும் உபயோகப்படுத்துவதில்லை. பகிர்ந்து கொள்ள முடியாத துக்கங்களும் இறக்கி வைக்க முடியாத பாரங்களும் உலக உருண்டையாய் அவர்கள் தலைமேல் ஏறி அமுக்குகின்றன. அவர்களால் அட்லஸை போல தாங்கவும் முடியவில்லை, ஹெர்குலஸ் போல தவிர்க்கவும் தெரியவில்லை. அவசர யுகத்தில் பழக்கத்தால் கிடைக்கின்ற நண்பர்களும் குறைவு, புழக்கத்தால் நேர்கின்ற சிநேகிதர்களும் அதிகம். அவர்களிடம் உணவை பகிரலாம், உணர்வை பகிர முடியாது. பார்த்த திரைப்படத்தை விவாதிக்கலாம், வாழ்வின் வரைபடத்தை விவரிக்க முடியாது. துணுக்குகளை சொல்லி மகிழலாம், துக்கங்களை பகிர்ந்து ஆறுதல் பெற முடியாது. அவர்கள் தெரிந்தவர்களே தவிர தேர்ந்தவர்கள் அல்ல. அறிந்தவர்களே அல்லாமல் அன்பர்கள் ஆகார். முன்பெல்லாம் வயதில் முதிர்ந்தவர்களிடம் அமர்ந்து பேசும்போது அவர்கள் தங்கள் வாழ்வில் நடந்த சோதனைகளையும் தாங்கள் பட்ட சிரமங்களையும் அவற்றை சமாளித்த நுட்பங்களையும் சுவாரஸ்யமாக எடுத்துச் சொல்வார்கள். அவற்றை கேட்கும்போது கை நிறைய புத்தகங்களை வாசித்த பேரனுபவம் ஏற்படும். நம் வாழ்வில் அதே போன்ற நெருக்கடிகள் குறுக்கிடும்போது அந்த நினைவுகள் தண்ணீரில் மூழ்கிய கல்லாக மறையாமல் பாதரசத்தில் மிதக்கும் இரும்பு துண்டாக மிதந்து நமக்கு பல வழிகளை யோசிக்க தூண்டும். அதைத்தான் வழுக்கும் நிலத்தில் ஊன்றும் கைத்தடி என்கின்றார் வள்ளுவர். அமர்ந்து பேச மனமும் அன்புடன் நெருங்கும் அணுகுமுறையும் இல்லாத இளைஞர்கள் இணையத்துடன் குடித்தனம் நடத்தும் மும்முரத்தில் முதியவர்களை சந்திப்பதையோ அவர்தம் குரல்களை கேட்பதையோ அவற்றை அசை போடுவதையோ செய்வதில்லை. ஒவ்வொரு மூத்த மனிதரின் அனுபவமும் நூலகமாக மட்டுமல்ல, கலைக்களஞ்சியமாகவும் திகழக்கூடியது. பெற்றோர் பேச்சையே பழைய பஞ்சாங்கமாக கருதுவோருக்கு இவையெல்லாம் முக்கியமாக தெரிவதில்லை. புத்தகங்களில் கிடைக்காத விடை ஒரு பழமொழியில் கிடைத்துவிடும். வழிப்போக்கன் ஒருவன் யதார்த்தமாக கூறும் யோசனை மிகப்பெரிய வாழ்வியல் கேள்விக்கு விடை சேர்க்கும். நேபாளம் சென்றிருந்தபோது கிழக்கத்திய நாட்டுப்புற கதை ஒன்றை கேட்க நேர்ந்தது. குறுநில மன்னன் ஒருவன் நாட்டில் வினோதமான ஓர் கட்டளை இருந்தது. எந்த பணியும் செய்ய இயலாத முதியவர்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் திரும்பி வரவே முடியாத பகுதியில் கொண்டு போய் விட்டுவிட வேண்டும். வேலை செய்ய முடியாமல் பாரமாக இருப்பவர்களுக்கு எதற்கு வீண் செலவு என்பது அந்த நாட்டு மன்னனின் எண்ணம். அவனது அமைச்சரவையில் இருந்து இருந்த மந்திரி ஒருவருக்கு பாசம் மிகுந்த தன் பெற்றோரை அப்படி அனாதையாக விட்டுவிட மனமில்லை. எனவே தன் வீட்டிலேயே ரகசிய பாதாள அறை ஒன்றை அமைத்து அவர்களை பாதுகாத்து வந்தார். சில நாட்களுக்கு பின் அரசவையில் ஒரு பூதம் தோன்றியது. என் கேள்விகளுக்கு நீ பதில் சொல்ல வேண்டும். சரியான பதிலை சொல்லாவிட்டால் உன் தலை வெடித்துவிடும் என்றது மன்னனிடம். பூதம் கேட்ட முதல் விடுகதை இதுதான். இரண்டு பாம்புகள் உள்ள கூடையை முன்வைத்து, இரண்டு பாம்புகளில் எது ஆண் எது பெண் என்று கேட்டது. மன்னனும் மந்திரிகளும் விடை தெரியாமல் ஸ்தபித்தனர். யோசித்து இரண்டொரு நாளில் பதில் சொல்வதாக சொல்லவும் பூதம் மறைந்தது. அன்றிரவு பெற்றோர்களை பாதுகாத்து வரும் அந்த மந்திரி தன் தந்தையிடம் சென்று அன்று அவையில் நடந்ததை சொல்லி பூதம் போட்ட விடுகதையையும் சொன்னான். அடுத்த நிமிடமே அந்த பெரியவர் ஒரு மென்மையான கம்பளத்தின் மீது இரண்டு பாம்புகளையும் விடு. எது உடனடியாக நகர்கிறதோ அதுவே ஆண் பாம்பு. நகராமல் இருக்கும் பாம்பு பெண் பாம்பு என்றார். மறுநாள் மந்திரி சொன்ன பதிலை மன்னன் உடனடியாக செயல்படுத்தி பார்த்து பாம்புகளில் ஆண் பெண் கண்டுபிடித்து கூற பூதமும் ஒப்புக்கொண்டது. தொடர்ந்து அடுத்த விடுகதையை சொன்னது. விழித்திருக்கும் போது தூங்குபவனாகவும் தூங்கும்போது விழித்திருப்பவனாகவும் கருதப்படுபவன் யார்? இந்த கேள்விக்கு மந்திரி மண்டையை பிய்த்துக் கொண்டாராம். விடை சொல்ல அவகாசம் கொடுத்தது பூதம். பாதாள அறையில் இருந்த முதியவர்கள் இந்த புதிருக்கும் சட்டென்று விடை சொன்னார்கள். மெஞ்ஞானத்துக்காக பயிற்சி பெறுபவனையே அப்படி அழைப்பர். மெஞ்ஞானத்தின் மீது நாட்டமில்லாத மற்றவர்கள் விழித்திருந்தாலும் தூங்குவதற்கு சமம். எனவே அதில் நாட்டமுள்ள இவன் தூங்கும் போதும் விழித்திருப்பவனாக கருதப்படுகிறான். அதேபோல இவன் விழித்திருக்கும் போது பயிற்சியின் மீது அக்கறை இல்லாமல் வேறு சிந்தனைகளில் மூழ்கினால் தூங்குபவனுக்கு நிகராகின்றான். மந்திரியின் மீது மன்னருக்கு மதிப்பும் பூதத்துக்கு வியப்பும் விளைந்தன. பூதம் இவர்களை மேலும் சோதிக்க விரும்பி அடுத்த புதிர் கேள்வியை எழுப்பியது. ஒரு கோப்பை நீர் கடலை காட்டிலும் அதிகமாவது எப்படி? ஒரு கோப்பை நீர் கடலை காட்டிலும் அதிகமாவது எப்படி? அடுத்த நாள் பதில் கிடைத்தது. மிகுந்த கருணையுடனும் தூய உள்ளத்துடனும் வயதான பெற்றோருக்கோ நோயாளிக்கோ கொடுக்கப்படும் ஒரு கோப்பை நீர் கடலை காட்டிலும் பெரியது. அடுத்து எலும்பும் தோலுமாக இருந்த ஒருவனை கொண்டு வந்து நிறுத்தி, இவனை விட பசித்திருப்பவர் உலகில் உண்டா என்று கேட்டது பூதம். அந்த கடினமான கேள்விக்கு மறுநாள் விடை வந்தது. யார் சுயநலத்துடனும் பேராசையுடனும் இருக்கிறார்களோ, புத்தம் தர்மம், சங்கம் ஆகியவற்றின் மேன்மையை உணராமல் இருக்கிறார்களோ, யார் தம் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் காணிக்கை செலுத்தவில்லையோ அவர்களே இவனைக் காட்டிலும் பசியோடு இருப்பவர்கள். பூதம் விடவில்லை. ஒரு சந்தனக்கட்டையை கொடுத்து இதில் எது அடிப்பகுதி என்று கேட்டது. மறுநாள் தண்ணீரில் இதை போட்டால் எந்த பகுதி அதிகமாக மூழ்கிறதோ அதுவே அடிப்பகுதி என்று சரியான பதில் கிடைத்தது. ஒரே அளவுள்ள இரண்டு குதிரைகளில் எது தாய் எது மகள் என்று எப்படி கண்டுபிடிப்பது? குறைவான தீவனத்தை ஒரே இடத்தில் மையமாக போடு. எந்த குதிரை இன்னொரு குதிரை சாப்பிட ஏதுவாக தீவனத்தை அதன் பக்கம் தள்ளுகிறதோ அதுவே தாய் குதிரை. பூதம் மன்னனை பாராட்டிவிட்டு அவன் அரசாட்சி செழிக்க வாழ்த்தி விடைபெற்றது. மன்னன் அன்று மாலையில் சரியான விடைகளைச் சொன்ன மந்திரியின் பின்னால் மாறுவேடத்தில் சென்றான். மந்திரி அந்த விடைகளை யாரிடம் கலந்தாலோசிக்கிறார் என்று தெரிந்து கொள்வதில் அவனுக்கு அத்தனை ஆர்வம். அந்த மந்திரி பாதாள அறையில் வசிக்கும் தன் பெற்றோரிடமிருந்தே விடைகளை கேட்டு பெற்றிருக்கிறார் என்பதை அறிந்தான். தன் தலை அந்த முதியவர்களின் அனுபவம் மற்றும் புத்தி கூர்மையாலுமே காப்பாற்றப்பட்டது என்பதை உணர்ந்தபோது மன்னனுக்கு நன்றி பெருக்கு அதிகரித்தது. அடுத்த நாளே பெற்றோரை மகன்களே வீட்டில் வைத்து பேணி காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றாத மகன்களுக்கு தண்டனை என்பது புதிய ஆணையை பிறப்பித்தான். வாரத்தில் ஒரு நாள் வாய்ப்பு கிடைக்கும்போது பெரியவர்களை யாரையாவது சந்தித்து பேச்சு கொடுத்தால் நமது பாரம்பரியம், நாட்டுப்புற கதைகள், பழமொழிகள், விடுகதைகள் போன்ற பலவற்றை போகிற போக்கில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வசதியின்மைக்கிடையில் அவர்கள் நடத்திய வாழ்க்கை போராட்டங்கள் நமக்கு ஊக்க சக்தியாக இருக்கும். இன்னும் நிறைய அரும்பணிகள் ஆற்ற வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை நமக்கு அளிக்கும். எல்லோருக்கும் புத்தகம் எழுத வாய்ப்பு கிடைப்பதில்லை. சின்ன வயதில் எங்கள் உறவுக்காரர் ஒருவரை சுற்றி அமர்ந்து பாரத கதை கேட்போம். அவர் தானே அதை எழுதியதை போன்ற உடல் அசைவு மொழிகளுடன் அனுபவித்து சொல்வதை கேட்பது பேரின்பமாக இருக்கும். அந்த ஊரில் கந்தம்பட்டி என்கின்ற இடத்தில் திரௌபதி அம்மன் கோயில் உண்டு. ஆண்டுதோறும் அங்கு நடக்கும் திருவிழாவில் பாரத கதை சொல்வது வழக்கம். அதை கேட்டு கேட்டு அந்த ஊர் ஊர்க்காரங்களுக்கே மகாபாரதம் அத்துப்படி. அவர்கள் சொல்லிக் கதை கேட்டால் மீண்டும் பாரதத்தைப் படிக்க வேண்டிய தேவையே இருக்காது. பெரிய நாவல்களில் இருப்பதைக் காட்டிலும் அதிகமாக ஆழமான நுட்பங்கள் நமது நாட்டுப்புறக் கதைகளில் அடங்கியிருக்கின்றன. அவை வாய்மொழி இலக்கியங்கள். இலக்கியங்கள் மட்டுமல்ல, இதிகாசங்களும் கூட வாய்மொழியாக வந்த தொகுப்புகள்தான். படிப்பதற்கும் பார்ப்பதற்கும் அரட்டை அடிப்பதற்குமான நேரத்தில் ஒரு பகுதியை கேட்பதற்காகவும் செலவழித்தால் வயது மிகுந்த நண்பர்கள் வாய்ப்பார்கள். அவர்கள் நம்மை கலங்கரை விளக்கமாக காப்பார்கள். வலிகளும் மகிழ்ச்சியே. வாழ்வில் வலியற்று இருப்பது சாத்தியமே இல்லை. உலகம் வலிகளால் தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது. பிறப்பு அடுத்தவர்களை வலிக்கு உள்ளாக்கி நிகழ்கிறது. இறப்பு நமது நம் வலிகளை மொழிகிறது. வலிகளை ஏற்பதும் தாங்குவதும் பொறுப்பதும் கடப்பதுமே வாழ்வின் சாரம். வலிகளுக்கு மத்தியில்தான் வாழ்ந்து தீர வேண்டும். ஆனால் வலி வேறு, துயரம் வேறு. வலி தானாக ஏற்படுவது, துயரம் நாமாக ஏற்படுத்தி கொள்வது. இரண்டுக்குமான இடைவெளியை உணரும்போது வலியிலிருந்து விடுவிக்க உத்தியையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். வலியை மகிழ்ச்சியாக்கிக் கொள்கின்ற தேர்வுகள் நாம் பிரபஞ்ச பேரியக்கத்தை மலரச் செய்கின்றன. அனைத்து வலியையும் பெண் தாங்கிக் கொள்வதால் தான் தாயாக பரிணாம வளர்ச்சி அடைகின்றான். காலில் முள் குத்தினால் உலகத்தையே சபிக்கிறவர்களும், தடுக்கி விழ நேர்ந்தால் மாநகராட்சி முதல் மைய அரசு வரை அனைவரையும் திட்டி தீர்ப்பவர்களும் உண்டு. வலிகளை ஒதுக்கி தள்ள ஆரம்பித்தால் அவை புறமுதுகிட்டு ஓடும். இது உடல் வலிக்கு மாத்திரமல்ல, மனவலிக்கும் பொருந்தும். உடல் முழுவதும் அம்புகள் தைத்து தன்னிடம் வந்த படை வீரரிடம் மருத்துவர் கேட்டாராம், வலிக்கவில்லையா என்று. சிரிக்கும்போது மாத்திரம் வலிக்கிறது என்றானாம் அவன். உடல் முழுவதும் அம்புகள் தைத்த பின்பு சிரிக்க முடிகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யாரும் தங்களை பார்த்து அடுத்தவர்கள் பரிதாபப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில்லை. உடல் வலியின் தாக்கத்தை விட மனவலி ஏற்படுத்தும் பாதிப்பு அதிகம். அதிலிருந்து மீள தெரியாதவர்கள் தடுமாறும்போது அவர்களின் குடும்பமே குழப்பத்தில் விழுகிறது. குறுக்கு வழியில் அவற்றை கடக்க முனைபவர்கள் தவறான பாதையில் பயணம் செய்து மீள முடியாத பள்ளங்களில் விழுந்து விடுகிறார்கள். நிறைய மனவலிகளை உற்று ஆராய்ந்தால் அவற்றுக்கான மூல வேர் நம்மிடமே இருப்பதை அறிய முடியும். நமது பல வலிகள் நம் பேராசை, பயம், தவறுகள், கோபம் ஆகியவற்றின் காரணமாக ஏற்படுபவைதான். அவசரப்பட்டு நிதானம் தவறி சொன்ன ஒரு சொல் ஏற்படுத்தும் சலனமற்ற விளைவுகள் வாழ்நாளையே ரணமாக்கிய நிகழ்வுகள் உண்டு. எனக்கு தெரிந்த ஓர் அலுவலர் அவரை பார்க்க வந்த மனுதாரரிடம் சட்டென்று கோபப்பட்டு விட்டார். மொழி தெரியாத அலுவலர் மனுதாரர் சொன்ன விளக்கத்தை தவறாக புரிந்து கொண்டதே காரணம். நடந்தது இதுதான். வெளியே காத்திருந்த மனுதாரரை அலுவலர் உள்ளே அழைத்தார். மனுதாரர் அந்த ஊரின் பெரும்புள்ளி. ஊர் மக்கள் சிலரோடு கம்பீரமாக உள்ளே நுழைந்தார். ஊரில் ஏதோ நிலப்பிரச்சனை. அவர் கொண்டு வந்திருந்த கிராம வரைபடத்தை எடுத்து அதிகாரியிடம் சில விளக்கங்கள் சொன்னார். அந்நிய மொழி புரியாததால் அலுவலர் அவரிடம் வேறு விதமாக சில தகவல்களை கேட்டார். வந்தவருக்கு சற்று அதிர்ச்சி, அயர்ச்சி. நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லை என்றார் அவர். உடனே அலுவலருக்கு கோபத்தால் மூக்கு சிவந்தது. புரியவில்லை என்றால் வெளியே செல்லுங்கள் என்று சீறினார். நான் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை. எந்த அர்த்தத்தில் சொல்லியிருந்தாலும் சரி, முதலில் வெளியே போங்கள். மனுதாரருக்கு இது அவமானமாகி விட்டது. மனதுக்குள் கூவினார். அலுவலர் பற்றி மிக மட்டமாக மொட்டைக் கடிதங்கள் எழுதி எல்லா அலுவலகங்களுக்கும் அனுப்பினார். சுவரொட்டிகள் ஒட்டினார். அலுவலர் அந்த ஊரில் இருந்தவரை அவரது ஒவ்வொரு நாளையும் நரகமாக்கி விட்டார். இது ஒரு நொடியில் கட்டுப்படுத்தப்படாமல் பீறிட்டு கிளம்பிய கோபத்தால் ஏற்பட்டது. நமக்கு வலி ஏற்படுத்தியவர்கள் மீது பல மடங்கு வலியை ஏற்படுத்தி விட வேண்டும். என்னை அசிங்கப்படுத்தியவனை சந்தி சிரிக்க வைத்துவிட வேண்டும் என்கின்ற குயுக்தி நிறைந்த உலகத்தில் நாம் மிகவும் முன்னெச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். நம் கோபத்தை ஒரு நிமிடம் நெறிப்படுத்தினால் பல வலிகளை தவிர்த்து விடலாம். அப்படிப்பட்ட சம்பவம் ஒன்று அண்மையில் நிகழ்ந்தது. எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி தன் வீட்டில் வேலை பார்க்கிற சிவந்தி என்கின்ற பெண் மீது அபரிவிதமான அன்பு வைத்திருந்தார். அந்த ஏழை பணிப்பெண்ணை மகள் போல பாவித்தார். அவள் வீடு வெள்ளத்தில் மிதந்தபோது தேவையான பாத்திரம், துணிமணி போன்றவற்றை கொடுத்துதவினார். அவளின் பிறந்த நாளுக்கு பரிசுகள் தந்து கௌரவிப்பாராம். அப்படி பார்த்து பார்த்து கவனித்த அவர் ஒரு நாள் சிவந்தியிடம், இன்று விருந்தினர்கள் வருகிறார்கள், எனவே கூடமாட ஒத்தாசையாக இன்றைக்கு மட்டும் இரவு 7 மணி வரைக்கும் இரு என்று கேட்டுக் கொண்டார். சிவந்தியிடமிருந்து சட்டென்று பதில் வந்தது. இப்படியெல்லாம் சொன்னீர்கள் என்றால் என்னால் இந்த வீட்டில் இனி வேலை செய்ய முடியாது. பதறிப்போனார் அந்த பெண்மணி. ஒரே நிமிடத்தில் எப்படி இவளால் தூக்கி எறிந்து பேச முடிகிறது என்று விக்கித்து போனார். பதில் ஏதும் பேசவில்லை. ஆனால் அந்த வருத்தத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உள்ளுக்குள்ளேயே நினைத்து நினைத்து குமைந்து கொண்டிருந்தார். அன்போடும் கருணையோடும் இருப்பது நமது பண்பு. அதை நாம் யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. விட்டு தள்ளு என்று சமாதானம் செய்தார் கணவர். இல்லை, நான் அவள் சொன்ன விதம் பற்றி தான் அதிகம் வருத்தப்படுகிறேன். அன்பு எல்லோரையும் மாற்றும் அருமருந்து என்று நினைத்திருந்தேனே, அன்பும் சில நேரம் தோற்று போகுமோ? அவரின் கணவர் பல துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து பழக்கப்பட்டு பக்குவமானவர். அவர் சொன்னார், உன் வலி நீங்குவதற்கு ஒரே வழிதான் உண்டு. அன்பு தோற்று போனதாக நீ நினைக்கும் போதெல்லாம் முன்னைவிட இன்னும் அதிகமான அன்பு செலுத்துவதுதான் அது. மறுநாள் சிவந்தி பணிக்கு வந்தபோது முதல் நாள் நடந்ததை பற்றி சிறிதும் சிந்திக்காமல் அவளை அன்போடு நடத்தினார் அந்த பெண்மணி. தன் மகனின் பிறந்த நாளுக்கு செய்த இனிப்பை ஒரு தட்டில் போட்டு கொடுத்து அவளை சாப்பிடச் சொன்னார். சிலந்தி கூசி போனார். அம்மா, நீங்கள் எவ்வளவு நல்லவர். என் மீது எவ்வளவு பாசமாக இருக்கிறீர்கள். எனக்கு எவ்வளவு நல்லது செய்திருக்கிறீர்கள். ஆனால் பாவி நான் நேற்று உங்களை எடுத்தெறிந்தாற்போல் பேசிவிட்டேன். என் வீட்டில் நடந்த ஒரு சண்டையின் காரணமாக ஏற்பட்ட வருத்தத்தில் யாரிடம் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். பெண்மணி புன்னகைத்தார். சி அசடு, இன்னும் நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? பெண்ணுக்கு அம்மா மீது கோவிச்சக்கூட உரிமை இல்லையா என்ன என்று தோளில் தட்டி கொடுத்தார். அந்த நிகழ்வுக்கு பின்னர் சிவந்தியின் பணி இன்னும் அர்ப்பணிப்பு மிகுந்ததாக மாறியது. வலிகளை கூட அனுபவமாக மாற்றிக்கொள்ளவும் அவற்றை வென்றெடுக்கவும் தெரிந்து கொண்டால் மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. பசியையும் தூக்கத்தையும் கடப்பது கூட ஒருவிதமான பயிற்சி. அவை தரும் உபத்திரவங்களை தாண்டுவதற்கு வகுத்து கொள்ளும் பக்குவம் நம்மை மேம்படுத்த வல்லது. தனக்கு வலி ஏற்படும் போது அதற்குள்ளேயே அமுங்கி விடுபவர்கள் தன்னை காட்டிலும் அதிக வலியுடன் இருப்பவர்களை சந்திக்க நேர்ந்தால் தன் வலி ஒன்றும் பெரிதில்லை என்பதை அறிய முடியும். சொல்லப்போனால் சில வலிகள் மகிழ்ச்சிக்கான திறவுகோல்களும் கூட. கால் வலிக்கும் கவலைப்படாதவர்கள் மட்டுமே மாரத்தான் ஓட்டத்தில் இலக்கை எட்ட முடியும். வலிகளின் நுனியில் ஒட்டி கொண்டிருக்கும் சுகம் அலாதி அலாதி.
வலிகளைக் கூட அனுபவங்களாக மாற்றிக்கொள்ளவும் அவற்றை வென்றெடுக்கவும் தெரிந்து கொண்டால் மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. பசியையும் துக்கத்தையும் கடப்பது கூட ஒரு விதமான பயிற்சி. அவை தரும் உபத்திரவங்களை தாண்டுவதற்கும் வகுத்து கொள்ளும் பக்குவமும் நம்மை மேம்படுத்த வல்லது. தனக்கு வலி ஏற்படும்போது அதற்குள்ளேயே அமுங்கி விடுபவர்கள் தன்னை காட்டிலும் அதிக வலியுடன் இருப்பவர்களை சந்திக்க நேர்ந்தால் தன் வலி ஒன்றும் பெரிதில்லை என்பதை அறிய முடியும். சொல்லப்போனால் சில வலிகள் மகிழ்ச்சிக்கான திறவுகோல்களும் கூட. கால் வலிகள் கவலைப்படாதவர்கள் மட்டுமே மாரத்தான் ஓட்டத்தில் இலக்கை எட்ட முடியும். வலிகளின் நுனியில் ஒட்டி கொண்டிருக்கும் சுகம் அலாதியானது. வெற்றி அடைபவர்கள் தழும்புகளை தங்கப் பதக்கங்களாக அணிந்து கொள்கின்றார்கள். இன்புற்று இருக்கும் ஞானிகள் யாரும் வலிகளே வேண்டாம் என்று பிரார்த்தனை செய்வதில்லை. வலிகளை தாங்கும் பக்குவத்தை எனக்கு தா என்றே ஆண்டவனிடம் வேண்டுகிறார்கள். உச்சபட்ச ஞான நிலை என்பது வலியையும் சுகமாக்குகிற பக்குவ நிலை. அப்படிப்பட்ட நிலையை அடைந்தவர்களுக்கு தெரியும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு வலி ஒரு தடையல்ல என்கின்ற விஷயம். நன்றி, வணக்கம்.